பேச்சு வார்த்தைக்கு அழைத்த Trumpt, ஆனால் அடுத்தடுத்துன்னு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக அமெரிக்காவுக்கு கொடுத்த நம்ம நரேந்திர modi. எல்லாருமே நினைச்சது வேற, ஆனால் நடந்தது வேற. ஒட்டு மொத்தமாக மாறிய களம் அப்படின்னு யாருமே உலக அளவில் நினைச்சு பார்க்க முடியாத பல விஷயங்கள் தற்போது அமெரிக்காவுக்கு எதிராகவும் நம்ம இந்தியாவுக்கு சாதகமாகவும் நம்ம இந்தியாவால் நடந்துகிட்டு வருது. அதாவது அமெரிக்கா உலக அளவில் நம்ம தான் பெரிய வல்லரசு நாடு, நம்ம கட்டளை போட்டால் நம்ம சொன்னால் கண்டிப்பாக எல்லா நாடுகளுமே கேட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பல வருஷமாக சின்ன சின்ன நாடுகள் எல்லாரையுமே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் அமெரிக்கா அவங்களுடைய அண்டை நாடான பிரேசில், அதே போல் கனடா, இவங்க எல்லாரையுமே அவங்க இஷ்டப்படி அமெரிக்கா அவங்க குடுமையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ Trumpt நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் விதிச்சிருந்த இருபத்தி ஐந்து சதவீத வரி, அதுக்கப்புறமா இப்போ ஐம்பது சதவீத வரி. இதே மாதிரியான நெருக்கடியை தற்போது Trumpt நம்ம இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்கல, உலக அளவில் ரஷ்யா அதே போல் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற பல நாடுகள் எல்லாருக்குமே இப்படி இருபத்தஞ்சு அதுக்கப்புறமா ஐம்பது மாற்றி மாற்றி அவங்க எல்லாருக்குமே வரியை உயர்த்திருக்காரு Trumpt. ஸோ இதில் பாதிக்கப்பட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா அண்டை நாடான பிரேசில், கனடா, இவங்க இரண்டு பேருமே கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வரி அவங்களுக்கும் Trumpt விதிச்சிருக்காரு. ஆனால் இதில் ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, கனடா, பிரேசில் இவங்க இரண்டு பேருக்குமே வரி விதிச்சுட்டு நம்ம பேச்சுவார்த்தை மூலியமா இதை சரி பண்ணிக்கலாம், பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி Trumpt Brazil அதிபர் அதே போல கனடா அதிபர் இரண்டு பேருக்குமே இந்த மெசேஜை அவர் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் கனடா நாட்டின் அதிபர் அதே போல பிரேசில் அதிபர் இரண்டு பேருமே நாங்கள் அமெரிக்கா கூட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க வரி விதிச்சா விதிச்சுக்கிட்டோம், அவங்க கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு அண்டை நாடான பிரேசில், கனடா இரண்டு பேருமே அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அதே போல இரண்டு நாட்டு அதிபர்களும் நம்ம இந்தியா கூட ஃபோன் பண்ணி modi அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அதாவது அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க, ஆனா உங்ககிட்ட பேச முடியாது அப்படின்னு அவங்க இரண்டு பேருமே சொல்லிட்டு நேரடியா நம்ம இந்தியா பிரதமர் நரேந்திர modi அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பிரேசில் நாட்டின் அதிபர், கனடா நாட்டின் அதிபர் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இது Trumpt அவருக்கு அதிர்ச்சி கிடையாது, அதிர்ச்சிக்கு மேல மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா கூட ஐம்பது சதவீத வரியை தற்போது Trumpt அவர் விதிச்சிருக்கிறதால அமெரிக்கா கூட அடுத்தடுத்து நடக்க இருந்த ஒரு சில ஒப்பந்தங்கள் அது எல்லாமே ரத்தாகுது அப்படின்னு இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கு தூக்கி போட்டிருக்காரு நரேந்திர modi. அதாவது வான்வெளி பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிட்ட பொருட்கள் ஒன்று ரெண்டு அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குற ஒப்பந்தம் இருந்துச்சு. அந்த ஒப்பந்தம் எதுவுமே இனிமேல் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு modi அவர்கள் அந்த ஒப்பந்தம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இது அமெரிக்காவுக்கு விழுந்த ரொம்ப பெரிய அதிர்ச்சி அடி. அது மட்டும் இல்லாம இனி அடுத்தடுத்து ஒரு சில முக்கியமான ஒப்பந்தங்கள் நடக்க இருந்துச்சு, அது எல்லாமே கூட அடுத்தடுத்து நடக்க வாய்ப்பு இல்லை, எல்லாத்தையுமே நாங்க தற்காலிகமா ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு நேரடியாகவே அமெரிக்காவுக்கு இந்த மிகப்பெரிய அதிர்ச்சியை அவங்க விதிச்சிருக்க அந்த ஐம்பது சதவீத வரியின் மூலியமா modi அவர்கள் இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்காரு.
ஸோ அமெரிக்காவை பார்த்து நம்ம இந்தியா தைரியமாக துணிச்சலாக எடுத்திருக்க இந்த முடிவுகள் எல்லாத்தையும் பார்த்து தான் தற்போது அமெரிக்காவை குட்டி குட்டி நாடுகள் எல்லாருமே அவங்க எதிர்க்க பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவை பார்த்து அவங்க எல்லாருக்குமே அந்த தைரியம் தற்போது வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி குட்டி நாடுகள் பல பேர் உலக அளவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க பாதிப்பு எல்லாத்தையுமே நாங்கள் சரி செஞ்சு தரோம், அமெரிக்காவுக்கு விற்க நீங்கள் அனுப்ப இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எங்கள் நாட்டில் இறக்குமதி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி உலக அளவில் சிறிய சிறிய நாடுகள் பல பேர் பார்த்தீங்கன்னா தற்போது அமெரிக்கா கிட்ட வர்த்தகம் நம்ம செய்ய முடியாமல் போனதுக்கு ஐம்பது சதவீத வரி அவங்க நிர்ணயிச்சதால செய்ய முடியாமல் போன அந்த பொருட்கள் தற்போது உலக குட்டி குட்டி நாடுகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டுக்கு பொருட்களை அனுப்புங்க அப்படின்னு எல்லாருமே நம்ம இந்தியா கிட்ட இந்தியாவை வரவேற்க தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால ஓவராலாக நஷ்டப்பட போகிறது நம்ம இந்தியா கிடையாது, அமெரிக்கா அவங்க தான் மிகப்பெரிய அளவில் நஷ்டப்பட போறாங்க அப்படின்னு தற்போது அமெரிக்கா அவங்க உணர வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.